வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கேஸ் சிலிண்டர் வெறும் ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே மக்களே. பொதுமக்களுக்கு அடித்தது ஜாக்பாட் அறிவிப்பு. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஒரு சிலிண்டரின் விலை ரூபாய் ஆயிரம் ரூபாய் கடந்து சென்ற நிலையில கடந்த மார்ச் முதல் கட்டுக்குள் வந்திருக்கிறது. இருப்பினும் அதை இன்னும் எளிமையாக குறைந்த விலையில் வாங்க மத்திய அரசு பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது மக்களே. நீங்கள் ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கணுமா? அப்போ மத்திய அரசின் சூப்பர் திட்டம் எப்படி பெறுவது கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க மக்களே. அத்தகைய ஒரு திட்டம் தான் ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சமையல் சிலிண்டர் வழங்கும் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா. ஒரு சில மாநிலங்களில் இந்த ஒரு திட்டம் நடைமுறையில் இருந்தாலும் இந்தியாவில் உள்ள அனைவரும் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு சில வழிமுறைகளை கொடுத்துள்ளது. அதை பின்பற்றி பயனுள்ள இந்த திட்டத்தில் நீங்களும் சேர்ந்து கொள்ளலாம் மக்களே. எளிய வழிமுறைகள் இதற்கான விண்ணப்பதாரர்கள் தங்களின் ஜன் ஆதாரை எல்பிஜி ஐடியுடன் இணைக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான வேலை மக்களே. இந்த ஒரு இணைப்பு மேற்கொள்ள அருகில் உள்ள ரேஷன் கடைகளை அணுகலாம். பின்னர் உங்களுடைய இகேஒய்சி பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த ஒரு அட்டை சரிபார்ப்பு பணிகளில் ஏதேனும் பிழை இருந்தால் உங்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்படும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் கரெக்டாக பண்ணுங்க. இந்த இரண்டு பணிகளுமே சரியாக முடிவடைந்த பின் ஜன் ஆதாருடன் இணைக்கப்பட்ட எல்பிஜி ஐடி புதிதாக கிடைத்துவிடும் மக்களே. பின்னர் நீங்கள் எளிதாக ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் சில தகுதிகள் இதற்கென இருக்கிறது மக்களே. அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிலிண்டர் பெற்று மகிழுங்கள் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பின்தொடருங்க. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.